எனது பெயர் ஏ. மரிய ஜோசப். நான் எனது தொடக்க கல்வியை கடலூரில் புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளிக்கு பின்புறத்தில் உள்ள தூய இருதய நடுநிலைப் பள்ளியில் எனது பள்ளி பயணத்தை தொடங்கினேன். அங்கு இப்பொழுது உள்ள எல்கேஜி, யூகேஜி போன்ற இருக்கக்கூடிய அட்டை கிளாஸ் என்று சொல்லுவாங்க, அதை கற்றேன். அதற்கு பிறகு 1 மற்றும் 2ஆம் வகுப்பை முடித்தேன். அதன் பிறகு கடலூரில் புகழ்பெற்ற ஒரு கல்வி நிறுவனம் தூய வளனார் மேல்நிலைப்பள்ளி மஞ்சக்குப்பம், அங்குதான் எனது 3ஆம் வகுப்பு கல்வியை தொடர்ந்து பள்ளி கல்வியை முடித்து அதன் பிறகு எனது ஆசிரியர் பணியை தொடர்ந்தேன். என்னை பற்றி எனது கல்வி பயணத்தில் தொடக்க நிலை ஊரை பற்றிய ஒரு தகவலை மற்றும் உங்களிடையே நான் கருத்தை பரிமாறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.